தையிட்டியில் மீண்டும் வந்து மக்கள் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கணும். அதோட மத தலைவர்மார்களும் வந்து இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டிருக்கணும். கொழும்புல இருந்து.
வணக்கம் என் தாய் தமிழ் உறவுகளே, நான் உங்கள் ஆர்கே ரெஜி. இன்றைய நிலையில் நாங்கள் எங்கே நிற்கிறோம் என்று சொல்லினா தையிட்டி தையிட்டி விகார சம்பந்தமாக சில நடவடிக்கைகளுக்கு இந்த காணொலி ஊடாக பார்க்கலாம் நீங்கள். அந்த வகையிலே இங்கே இந்த இடத்தில் தையிட்டி விகாரைக்கு எதிராக நடக்கும் இந்த ஆர்ப்பாட்டத்திலே கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார், முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் கஜன் அவர்களும், ஸ்ரீகாந்தா அவர்களும் மற்றும் மத குருக்கள் அவர்களும் மத குருமார்களும் தென்னிலங்கையில் இருந்து வந்திருக்கிறார்கள். அந்த வகையிலே இந்த காலை பொழுதிலே தென்னிலங்கையில் வந்த மத குரு மத குருமார்கள் இந்த காணி உரிமையாளரோடு விகாரைக்குள் சென்றிருக்கிறார்கள். அங்கே அவர்களுக்கு பாது பார்வையிடுவதற்கு தடை விதிக்கப்பட்டிருக்கிறது. இன்னும் நேர காலங்கள் இருக்கிறபடியால் நேரம் பொறுத்து பார்க்கலாம் என்று கூறியும் இருக்கிறார்கள். அந்த வகையிலே இன்று நாள் என்ன நடக்கப் போகிறது, இந்த காணொலியில் என்ன இருக்கிறது என்று பார்ப்பதற்காக ரெஜி பிளாக்கை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாங்கள் காணிக்குள் போகலாம். ஏன்னா இப்போ எடுப்போம், லேட்டாக எடுப்போம்.
வணக்கம். என்னென்னா இப்போ வந்து இப்போ ஆளுங்கட்சியான என்பிபி கட்சி வந்து இப்போ முப்பது முப்பத்தி அஞ்சு வருடங்களிய பலாலி பாதை வந்து வெளியிட்டிருக்கணும். அதோடு மட்டும் இல்லாமல் கட்சி வெளியில் இருக்கிற எம்பிசிஎஸ் இந்த கட்டடமும் இப்போ விட்டுருக்கணும். இது இந்த தையிட்டி விகார சம்பந்தமாக ஏதாவது பாராளுமன்றத்தில் கதைச்சிருக்கணும்?
தையிட்டி விகார சம்பந்தமா
பாராளுமன்றத்தில் ஏதாவது கதை நடந்திருக்கு, அதாவது ஆளுந்தரப்புல?
இல்லை. இப்ப நாங்கள் இந்த தையிட்டி விகார பிரச்சனை வந்து இப்போ எத்தனை வருஷமா ஓடுது. அதே நேரம் வந்து அரசாங்கம் வந்து ஆட்சிக்கு வாரதுக்கு முன்னம் தாங்களாகவே வந்து தமிழ் மக்களுக்கு வந்து எத்தனையோ வாக்குறுதிகளை கொடுத்தது. உதாரணத்துக்கு வந்து அரசியல் கைதிகளை விடுவிக்கிறார், பயங்கரவாத தடுப்பு சட்டத்தை நீக்கி அதுக்கு பதிலாக வந்து எந்த விதமான சட்டம் எதுவும் தேவை இல்லை என்ற ஒரு நிலைப்பாட்டை சொல்லியிருந்தது. தையிட்டி விகார விஷயத்துல வந்து பல தடவை வந்து மக்கள் இந்த பிரச்சனையை வந்து கிளப்ப, அது விசேஷமாக பாதிக்கப்பட்ட அந்த தையிட்டி விகார சட்டவிரோதமாக வந்து கட்டினதால வந்து பாதிக்கப்பட்ட குடும்பங்கள் வந்து இந்த பிரச்சனை கிளப்புற இடத்துல வந்து அரசாங்கம் வந்து சொல்லியிருக்கு, மக்களோட கலந்து ஆலோசித்து தாங்கள் மக்கள் விரும்புகிற ஒரு முடிவைத்தான் எடுக்கிறதாகத்தான் சொல்லியிருக்கு. ஆனால் இப்போ ஆட்சிக்கு வந்து கிட்டத்தட்ட ஆறு மாதம் மக்களையும் வந்து எத்தனையோ முறை வந்து சந்திச்சும் கடைசியாக நடந்த சந்திப்பில் வந்து அவர்கள் ஏன் நீதிமன்றங்களை நாட இல்லை என்ற கேள்விதான் கேட்டிருக்கேன். அப்படிப்பட்ட ஒரு சூழல், அதாவது ஏற்கனவே எத்தனையோ பிரச்சனைகள் இருந்து ஒரு பெரிய கொந்தளிப்பாக பொதுவாக வந்து கணிசமான ஒரு என்ன சொல்ற சர்வதேச மட்டத்திலே வந்து கவனம் செலுத்தப்படுகின்ற பிரச்சனைகள் இருக்கத்தக்கதாக, அதே நேரம் தேசிய மக்கள் சக்தி ஜேவிபி கட்சியே தாங்களாகவே வந்து மக்களுக்கு விசேஷமாக வடகிழக்கு வாழ் மக்களுக்கு வந்து வாக்குறுதிகள் வழங்கியிருந்த அரசியல் கைதிகள் சம்பந்தமாக பயங்கரவாத தடுப்பு சட்டமாக அப்படிப்பட்ட ஒரு சூழல் இருக்கவும் அதுகள் தொடர்பாக எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காமல் இந்த தேர்தல் காலத்துல மட்டும் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து ஒரு குறிப்பிட்ட அளவு ஒரு கிலோமீட்டர் அளவு கா ரோட்டை வந்து விட்டு போட்டு பேருந்து அதை மூடி போட்டு பேருந்து இப்போ திரும்பவும் விட்டதாக வந்து சொல்லப்படுகின்றது. அதே மாதிரி இன்றைக்கும் வந்து எத்தனையோ தடைகளை விதித்து ஒரு குறிப்பிட்ட ரோட்டை வந்து விடுவிக்கிறதாக வந்து சொல்லியிருக்கிறார். இப்போ கேள்வி எழுப்பப்படுகின்றதை வந்து தாங்களாகவே வந்து வெரி சுகமாக கொள்கை ரீதியாக வந்து ஒரு கருத்தை சொல்லி அது அதுக்கு தேர்தல் கேட்டு தேர்தலில் வந்து வென்றதுக்கு பிறகு வந்து கொடுத்த வாக்குறுதியில வந்து நிறைவேற்ற செய்யாமல் வந்து இந்த மெட்ட மெட்ட விஷயங்களை வந்து தேர்தல் காலத்துல மட்டும் செய்யறதை வந்து எந்த அளவு தூரத்துக்கு உண்மையிலேயே மக்களுடைய நலன்களை கருதி செய்யணும், எந்த அளவு தூரத்துக்கு ஒரு தேர்தலை கருதி செய்யணும் என்றதை பற்றி ஒரு நியாயமான ஒரு சந்தேகம் கட்டாயம் இருக்கத்தான் செய்யும். எங்களை பொறுத்தவரையில வந்து தேர்தலுக்காக நடக்கிற ஒரு சில நன்மையை பெறுவதற்காக வந்து எடுக்கிற ஒரு சில முடிவுகளாக மட்டும்தான் நாங்கள் இதை பார்க்கிறோம்.
ஆனா இந்த தேசிய அரசாங்கம் ஆ- ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு கிட்டத்தட்ட ஆறு மாதங்கள் முடிவடைந்த பின்னர் ஆஹ், இதுவரைக்கும் பிடிஏ சம்பந்தமாக இன்னும் பாராளுமன்றத்தில் கதைக்கப்படவில்லை, பிடிஏ எடுக்கப்படுறதுமாக தெரியவில்லை. ஆனால் வெறுமனவே வெறும் உத்தரவாதங்கள் தான் இந்த நடப்பாண்டில் இருக்கிற அரசாங்கம் கொடுத்து கொண்டு இருக்கிறது. அந்த வகையிலே நடைபெற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலை ஒட்டியே சில பாத திறப்புகள், ஆஹ், சில சில விடயங்களை மட்டும் செய்து கொண்டிருக்கிறார்கள். இது இது சம்பந்தமாக உங்களுடைய கட்சி, உங்களுடைய சார்பாக உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அதைத்தான் நாங்கள் தெளிவாக சொல்றோம். வந்து பயங்கரவாத தடுப்பு சட்டம் சம்பந்தமாக வந்து இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வருவதற்கு முதல் அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து சர்வதேச சட்டமின் நியமனங்களுக்கு வந்து முற்றிலும் மாறு ஒரு கொடூரமான சட்டம். அந்த வகையில வந்து அந்த சட்டம் நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை மிக தெளிவாக வந்து கொடுத்திருக்கிறார். அது மட்டுமல்லாமல் வந்து அனுரகுமார திசாநாயக்க எத்தனையோ மேடைகளிலே வந்து அந்த பயங்கரவாத தடுப்பு சட்டம் வந்து நீக்கப்படுவது மட்டுமல்ல, அதுக்கு பதிலாக வந்து இன்னொரு சட்டம் தேவையில்லை.
இன்னொரு சட்டம் தேவையில்லை என்ற கருத்தை தெரிவு செய்திருந்தார். அந்த சூழலில் இன்றைக்கு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு, இதுக்கு முதல் வேறு அரசாங்கங்களும் சொல்லியிருக்கு. இப்ப ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல வந்து மைத்ரிபால சிறிசேன ரணில் விக்ரமசிங்க என்ற காலப்பகுதியில வந்து பயங்கரவாத தடை சட்டம் நீக்க நீக்கப்பட வேணும் என்ற வாக்குறுதியை கொடுத்து ஐநா மனித உரிமை பேரவையில வந்து அந்த நீக்கப்பட்டு ஒரு புது சட்டம் அதுக்கு பதிலாக வந்து கொண்டு வர வரைக்கும் பயங்கரவாத தடுப்பு சட்டம் அமுல்ல இருந்தாலும் கூட அதை நடைமுறைப்படுத்தப்படாத என்ற வாக்குறுதியை கொடுத்தவன். ஆனா அதை மீறினவன். ஆனா அந்த வாக்குறுதியாவது கொடுத்தார். இந்த அரசாங்கம் ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு பயங்கரவாத தடுப்பு சட்டம் தேவையில்லை, அதுக்கு பதிலாக வேறு எந்த ஒரு சட்டம் தேவையில்லை என்று சொன்னார்கள். இல்லை, பயங்கரவாத தடுப்பு சட்டம் இருக்கத்தான் வேணும், புது சட்டம் கொண்டு வர வரைக்கும் அது அமுலிலேயும் இருக்க வேணும், நடைமுறையிலேயும் இருக்க வேணும் என்ற கருத்தை சொல்லுகிறார்கள். ஆகவே கொடுத்த வாக்குறுதிக்கு நேர்மாறாக அவர்கள் ஏற்கனவே தேர்தலுக்கு முதல் சொன்ன விஷயங்கள் தொடர்பாக வந்து பயணிக்கிறார்கள். அரசியல் கைதிகளோட விஷயத்துல வந்து அரசியல் கைதிகள் முழுமையாக வந்து விடுவிக்கப்படணும், பயங்கரவாத தடுப்பு சட்டம் கொடூரமான சட்டம், அதுக்கு கீழ் வந்து கைது செய்யப்பட்டு சிறையில இருக்கிறவர்கள் வந்து நியாயமற்ற வகையில வந்து அவர்கள் தண்டிக்கப்படுறார்கள், ஆகவே விடுவிக்கப்பட வேணும் என்றுதான் முதல் சொன்னேன். தேர்தலுக்கு பிறகு ஆட்சிக்கு வந்ததுக்கு பிறகு அந்த அரசியல் கைதிகள் தொடர்பாக வந்து சொல்ற கருத்து அப்படி ஒன்றும் இல்லை. இங்கே அரசியல் கைதிகள் என்ற ஒரு ஒரு தரப்பு கிடையாது. ஆகவே மற்ற விஷயங்கள் சொன்ன வாக்குறுதிகளை நடைமுறைப்படுத்த முடியாமல் சொல்லாத வாக்குறுதிகளை வந்து செய்கிறதாக இருந்தால், அதுவும் ஒரு தேர்தல் அறிவிக்கப்பட்ட ஒரு சூழ்நிலை செய்கிறதாக இருந்தால் வெறும் தேர்தலுக்காக மட்டும் படம் காட்டுற ஒரு விஷயமாக இருக்கணும் என்றதில் வந்து மாற்று கருத்து இருக்க முடியாது. ஒரு நியாயமான நபர் இல்லை இல்லை உண்மையில மக்களோட நலனை கருதி தான் செய்யணும் என்ற ஒரு முடிவுக்கு வர முடியாது.
தற்போது மக்களுடைய கருத்தாக இருக்கிறது என்று சொன்னால், ஏதாவது தேர்தல் வரும் வருகிற காலத்திலே தென்னிலங்கை தலைவர்கள் நிறைய பேர் வட வடபகுதியை நோக்கி படையெடுக்கிறார்கள். நேற்றைய நாளிலுமே என்னுடைய மதிப்புக்குரிய பிரதமர் அவர்கள் இந்த இடத்திலே தோன்றியிருந்தார். இது சம்பந்தமாக நீ உங்களுடைய கருத்து என்னவா இருந்ததால், தேர்தலை ஒட்டியே தலைவர்களுடைய வருகை இருக்கிறதா அல்லது பொது தேவைகளுக்காக வருகிறார்களா?
இல்ல, தேர்தல் காலத்துல வந்து அவர்களும் போட்டியிடுற ஒரு நிலையில வந்து உரிமையாளர்கள் ரோட்கரையிலே வீடுகள் வசதிகள் ஒன்றும் இல்லாமல் ரோட்கரையிலே இருந்து போராட வேண்டியிருக்கு. தங்களுடைய காணிகளை சட்டவிரோதமாக ஆக்கிரமித்து போறவர்கள் வந்து நக்கல் சிரிப்பு சிரித்து போறார்கள். இதுதான் தமிழருடைய நிலைமை. தேர்தல் காலத்துல வந்து ஒரு தேர்தல் அரசியலில் ஈடுபடுகின்ற தரப்புகள் வந்து வந்து போறதை பற்றி நாங்கள் குறை சொல்ல முடியாது. அவர்கள் மற்ற தரப்புலம் வந்து வாரது வந்து போகட்டும். தேர்தல் இல்லாத நேரம் வந்து பல தடவை வந்திருக்கிறோம். ஆனாலும் அந்த வந்து நடக்கிற சந்திப்புகள் ஊடாக வந்து சொல்லப்படுகிற கருத்துகள் தொடர்பாக இதுவரைக்கும் வந்து இந்த ஆறு மாசத்துல இந்த அரசாங்கம் எந்த ஒரு முடிவும் எடுக்கவில்லை. அப்போ வந்து போகிறது வந்து வெறுமனே வந்து தாங்கள் வடகிழக்கிலும் அக்கறை கொண்டிருக்கிறார்கள் என்ற ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை செய்கிறதுக்காக மட்டும்தான் செய்யணுமே தவிர மக்களுடைய பிரச்சனைகளை உண்மையிலே தீர்த்து வைக்கிறத கோணத்தில் வந்து அவர்கள் இதுவரைக்கும் இந்த ஆறு மாசத்துக்குள்ள எந்த ஒரு நடவடிக்கையும் எடுக்கவில்லை என்றுதான்
மக்களுடைய கருத்து என்னவாக இருக்கும்? இந்த நடத்த நடக்க போற இருக்கிற உள்ளூராட்சி தேர்தலில் மக்கள் விழிப்படைவார்களா, அல்லது தென்னிலங்கை கட்சிகளை தான் மக்கள் திருப்பியும் இந்த இடத்தில் கொண்டு வருவார்களா, அல்லது மக்கள் தெளிவாக இருப்பார்களா? உங்களுடைய கருத்து.
அந்த நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாசம் வந்து வடகிழக்கை பொறுத்தவரையில வந்து மக்களுடைய கண்களை மிக தெளிவாக வந்து திறக்க வச்சிருக்கு. என்னுடைய பார்வையில வந்து போன தேர்தலும் வந்து மக்கள் இந்த ஜேவிபிக்கு வந்து ஆணை கொடுத்ததாக இல்லை. உண்மையிலே வந்து எங்களுடைய மக்கள் தமிழ் தேசிய நிலப்பாட்டில் இருக்கிற தரப்புகள் தொடர்பாக வச்சிருந்த ஒரு சில கோபங்கள், தமிழ் தேசியம் பேசி தமிழ் தேசியத்துக்கு நேர்மையாக நடக்காமல் இருந்ததுக்காக ஏதோ ஒரு வகையில வந்து அந்த தரப்புகளுக்கு வந்து ஒரு பாடம் படிப்பிக்க வேணும் என்ற ஒரு ஒரு தேவை உருவாகி இருந்தது. அந்த அடிப்படையில வந்து அவர்கள் அந்த பாடம் படிப்பிக்கிறதுக்குரிய தேவையின் அடிப்படையில எடுத்த முடிவுகளால அதுவும் அந்த அந்த பாரம்பரியமாக தலைமைத்துவத்தில் இருந்த அரசியல் கட்சிகளுக்கு வந்து நிராகரிக்க வேணும் என்ற அடிப்படையில போய் தேசிய மக்கள் சக்திக்கோ ஜேவிபிக்கோ வாக்களிக்க இல்லை. அவர்கள் உண்மையிலே வந்து தங்களோட வாக்குகளை வந்து வேறு தரப்புகளுக்கு போட வழிகிட்டு வந்து அந்த வாக்குகள் சிதறினதால எந்த ஒரு தரப்பும் வந்து மாற்றாக ஒரு மாற்று தலைமையாக வந்து வர முடியாத ஒரு நிலைமை உருவாகிறது. இதுதான் முதல் தடவை அப்படி ஒரு நிலைமை உருவாகுது. ஆனால் காலங்காலமாக வந்து ஒரு தென்னிலங்கை சார்ந்த இல்லாட்டி தென்னிலங்கை இருக்கக்கூடிய அரசாங்கங்களோடு இணைந்து பயணிக்கக்கூடிய டக்ளஸ் தேவானந்தாவுடைய இபிடிபி, இங்கால அங்கஜன் ராமநாதன் போன்ற தரப்புகளுடைய வாக்குகள் தான் உண்மையிலே என்பிபிக்கு போனது. அந்த ரெண்டு தரப்புகள் வந்து போன தேர்தலில் வந்து தொண்ணூற்றி ஏழாயிரம் வாக்கு எடுத்தவை சேர்த்து இந்த முறை வந்து ஜேவிபிக்கு எண்பதாயிரம் வாக்கு கிடைச்சது. அவைண்ட வாக்கு தான் அங்கால கூடுதலாக வந்து ஒரு ஒரு இடத்துக்கு போய் சேர்ந்தது. இங்கால வந்து தமிழ் தேசிய வாக்கு சிதறி போனதால வந்து அவர்களுக்கு அந்த போனஸ் ஆசனம் கிடைச்சதால வந்து அவர்களுக்கு வந்து கிட்டத்தட்ட ஒரு ஆணையை கிடைச்ச ஒரு தோற்றப்பாடை யாழ்ப்பாணத்துல, பிரதானமாக யாழ்ப்பாணத்துல காட்டுறதுக்கு அது அது ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்திருக்கு. ஆனால் வாக்கை நீங்கள் பார்த்தால், வாக்கு வீதாசாரத்தை எடுத்து பார்த்தால் வந்து ஜேவிபிக்கு வந்து கிடைச்ச வாக்கு வீதாசாரம் வெறுமனே இருபத்தி நாலு வீதம்.
இருபத்தி நாலு வீதம் கிடைச்சு ஐம்பது வீதமான பாராளுமன்ற உறுப்பினர்கள் பதவிகளை வந்து யாழ்ப்பாணத்தில் வந்து பெற்றிருந்தார். அது தேர்தல் முறைமையிலே இருக்கக்கூடிய ஒரு சில குறைபாடுகள் காரணத்தினால வந்து அந்த முடிவுகள் அந்த வகையில வந்து அமைந்ததே தவிர மக்கள் ஏதோ வந்து அந்த சிங்கள கட்சிக்கு, அதுவும் விசேஷமாக ஜேவிபிக்கு வந்து வாக்களித்ததாக இல்லை. இந்த நிலைமை வந்து இந்த தேர்தலில் தலைகீழாக மாறும் என்றதுதான் எங்களுடைய கணிப்பு. மக்கள் சில வேளையிலே வந்து தமிழ் தேசியம் பேசுகின்ற கட்சிகளுக்கு வந்து ஒரு சில ஒரு செய்தியை கொடுக்கணும் என்று சொன்னாலும் கூட அந்த செய்தி வந்து ஒரு மிக தவறான ஒரு தரப்பை ஆட்சிக்கு கொண்டு வருவதை கொண்டு வருவதற்கோ இல்லாட்டி ஒரு ஆணையை கொடுத்ததாக வந்து காட்டிக்கொள்ளக்கூடிய வகையிலேயோ தங்களோட வாக்குகள் பயன்படுத்தப்படக்கூடாது என்பதிலேயும் வந்து நான் நினைக்கிறேன் இந்த ஆறு மாசத்துல வந்து எங்களோட மக்கள் தெளிவடைஞ்சிருக்கிறார்.
தேர்தலுக்காக வேட்புமனு தாக்குதல்கள் நிராகரிக்கப்பட்டன. ஆனால் பழைய ப பல நியூ ஊடகங்களிலே அது திட்டமிடப்பட்டு நிராகரிக்கப்பட்டது என்று கூறி கூறி வருகிறார்கள். அந்த வகையிலே டாக்டர் அர்ச்சுனா ராமநாதனும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலரும் ஒன்றாக இணைவார்களா என்று இணைவு இணை இணைந்து செயல்பட போகிறார் என்று ஊடகங்கள் செய்தி வெளியாகன. நீங்களும் இது சம்பந்தமாக கூறியிருக்கிறீர்கள். கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் டாக்டர் ராமநாதன் அவர்களும் கூறியிருக்கிறார். அந்த வகையிலே தன்ன தன்னுடைய நிராகரிக்கப்பட்ட இடங்களில் கஜேந்திர குமார் அவர்களுக்கு அந்த வாக்குகளை செலுத்துங்கள் என்று சொல்லி பப்ளிக்கா வந்து டாக்டர் அர்ச்சுனா ராமநாதன் அவர்கள் கூறியிருக்கிறார். இதை நீங்கள் இதை எப்படி பார்க்கிறீர்கள்? காலப்போக்கில் உங்களுடைய உறவு நீடிக்குமா?
இல்லை, உண்மையை சொல்லணும் வந்து அர்ச்சுனா அவர்கள் எங்களுக்கு வாக்களிக்க சொல்லி கேட்டிருப்பதை வந்து நாங்கள் நாங்கள் வரவேற்கிறோம். அவர் சொல்லியிருக்கிற கருத்தும் வந்து நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து. அதாவது நாங்கள் நாங்கள் ஒரு நேர்மையாக பயணிக்கிற ஒரு தரப்பு, நாங்கள் ஏமாற்றவில்லை என்ற கருத்தை அவர் சுட்டி காட்டியிருக்கிறார். அந்த அந்த கருத்துகளுக்கு வந்து நாங்கள் உண்மையிலே நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதை தாண்டி வந்து அர்ச்சுனா அவர்களுக்கும் எங்களுக்கும் இடையில வந்து பேச்சுவார்த்தைகள் எதுவும் நடைபெறவில்லை. எதிர்காலத்தில் வந்து அவரும் தமிழ் தேசியம் பேசித்தான் இருக்கிறார். அவர் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் வந்து நியாயமான தமிழ் தேசியம் கருத்துக்களை வந்து சொல்லியிருந்தார். பாராளுமன்றத்தில் வந்து தெரிவு செய்யப்பட்டதுக்கு பிறகு தேசிய தலைவர் தொடர்பாகவும் வேறு விடயங்கள் தொடர்பாகவும் வந்து அவர் கருத்தை தெரிவிச்சிருக்கிறார். ஆனால் எங்களுக்கு அந்த பேச்சுவார்த்தைகள் நடக்காமல் இருந்தாலும் கூட எதிர்காலம் தொடர்பாக வந்து இப்போ எங்களோட அமைப்புக்கு வந்து ஒரு சில பார்வைகள் இருக்குது தம்பி. இப்போ உதாரணத்துக்கு வந்து நாங்கள் நாங்கள் எங்கட எங்கட அரசியல் இயக்கத்துக்கு வந்து நாங்கள் இந்த அரசியல் கலாச்சாரத்தை மாற்றி அமைக்கணும் என்ற ஒரு கனவு ஒன்று இருக்கு. அப்போ அப்படிப்பட்ட ஒரு இடத்துல வந்து நாங்கள் பால்நிலை சமத்துவத்தை வந்து நாங்கள் மிக தீவிரமாக வந்து கடைப்பிடிக்க விரும்புகிற ஒரு அமைப்பு. அதே நேரம் வந்து சாதி வேறுபாடுகளை வந்து நாங்கள் பா தங்களுடைய பொது வாழ்க்கையில வந்து அதுக்கு இடமே இல்லை என்றொரு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு அமைப்பு. மூன்றாவதாக வந்து மத வேறுபாடுகளையும் நாங்கள் காட்டிக்கொள்ளக்கூடாது என்று ஒரு நிலைப்பாட்டை கொண்ட ஒரு அமைப்பு. அப்படிப்பட்ட ஒரு நிலைப்பாடை வந்து இப்போ மெட்ட விகாரைகள் கட்டப்படுகின்ற இடத்துல வந்து ஏதோ தொல்பொருள் என்று ஏதோ ஒன்றை சொல்லி கனகாலத்துக்கு முன்னம் வந்து ஏதோ கண்டுபிடிச்சதா வந்து ஏதோ ஒன்றை சொல்லி ஒரு சாட்டை சொல்லித்தான் இந்த விஷயங்களை செய்கிறாங்க. தையிட்டில் அது ஒன்றும் இல்லை. இங்க ஒரு தொல்பொருள் சார்ந்த ஒரு ஆவணமும் இங்கே இல்லை. உலகை சொல்றேன், இது வெறுமனே வந்து தனியார் காணியா வந்து சட்டவிரோதமாக பிடிச்சு ஏன் ஏன் தாங்கள் பிடிச்சால் பிடிக்கிறதான், வேற எவருக்கும் வந்து இங்க தாங்கள் செய்யற ஒன்றுக்கும் வந்து கேள்வி கேட்கறதுக்கு உரிமை இல்லை. தையட்டிக்குண்டு வந்து ஒரு புத்த விகாரைக்குண்டு ஒரு காணி இருந்ததாக வந்து சொல்லப்படுகின்றது. அந்த காணியில வந்து உண்மையில முதலாக இதுக்கு என்ன முதலமைச்சராக இருந்த குறை முதலமைச்சர் ஆளுநராக இருந்த குறை அவர்கள் வந்து அடிக்கல் நாட்டினார். அதுக்கு பிறகு வந்து அதை கைவிட்டு போட்டு உண்மையிலே இந்த தையட்டியில வந்து இருக்கிற இந்த எட்டு ஏக்கர் காணியோ இன்னும் வந்து உண்மையிலே விடுவிக்கப்பட்டது. இந்த அதி உயர் பாதுகாப்பு வலயங்கள் வந்து படிப்படியாக விடுவிக்கப்பட்ட பொழுது வந்து இது இந்த காணிகளும் வந்து விடுவிக்கப்பட்டு பின் திரும்ப வந்து பிடிச்சு வச்சிருந்தது. பிடிச்சு வச்சு வந்து இந்த கோயிலை கட்டி இந்த விகாரையை கட்டிருக்கு. அப்ப அந்த விகாரைக்கும் இந்த காணிக்கும் இடையில ஒரு தொடர்பும் இல்லை. அவைக்கு வந்து ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து அந்த காணியை வந்து விரும்பாத இடத்துல அந்த காணியை அப்படியே விட்டு போட்டு வந்து தனியார் காணியில வந்து பிடிச்சு போட்டு சட்டவிரோதமாக பிடிச்சு போட்டு கட்ட வலிக்கிட்டார். கட்ட வலிக்கிட்ட ரெண்டாவது நாள் இங்கேயும் வந்து ரெண்டாம் முறையா வந்து அடிக்கல் நாட்டி இந்த சவேந்திர சில்வா வந்து அடிக்கல் நாட்டின ரெண்டாவதோ மூன்றாவது நாள் இந்த பிரச்சனை எங்களுக்கு தெரிய தெரியப்படுத்த வந்து டிசிசி கூட்டத்துல வந்து நாங்கள் இந்த விஷயத்தை கிளப்பி அங்க இராணுவ அதிகாரிகள் எல்லாருமே இருக்கத்தக்கதாக வந்து டிசிசி கூட்டத்துல வந்து இது கட்டப்படுறதை வந்து உடனடியாக நிப்பாட்டப்பட வேணும்னு முடிவெடுக்கப்பட்டது. சரி, அப்ப ஏதோ கட்டினதுக்கு பிறகுதான் நாங்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம், மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறோம் என்று சொல்ற எல்லாம் அப்பட்டமான பொய், அப்பட்டமான பொய். அப்ப அர்ச்சுனா அவர்களுக்கு விளங்க வேணும், இது தனியார் அவர்ட வீட்டை ஒரு ஆள் வந்து பிடிச்சு போட்டு ஏதோ கோயிலுண்டு ஏதோ வேற ஏதோ ஒன்று சொல்லி போட்டு கட்ட வழிகட்டா வந்து எப்படி இருக்கு? அதுதான் இது. தொல்பொருள் இல்லை, புத்தருக்கும் இதுக்கும் இடையில ஒரு தொடரும் இல்லை. ஏதோ ஒரு புராண கதை ஒன்று கதைச்சு போட்டு வந்து ஏதோ ஒரு மரம் நட்டப்பட்டதாக வந்து சொல்லி போட்டு இந்த காணியை பிடிச்சி இங்கே தான் இருக்க வேணும் என்று சொல்றதுல வந்து அர்த்தம் இல்லையே. இது எத்தனை பரம்பரையா வந்து இந்த காணிகள் வந்து அந்த தனியார்களுக்கு சொந்தமா இருந்து அப்ப இதுல இதுல விட்டால் வேற எந்த ஒரு காணிக்கும் வந்து நாங்கள் பாதுகாப்பா உறுதிப்படுத்த இயலாது.
ஒரு காணிக்கும் உறுதி. ஏனென்றா இதுல வந்து ஒரு சம்பந்தம் இல்லாமல் வந்து கட்டினான். சரிண்ணா, வெறுமனே ஒரு சட்டவிரோதமாக வந்து கட்டினதுக்காக இனி கட்டினது தானே இனி விடுறதானே அந்த கோணத்துல நாங்கள் போக போறோம்டா ஒருத்தருடைய காணியும் பாதுகாப்பாக இருக்க முடியாது. ஆகவே இதுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வச்சு ஆகணும். அர்ச்சுனா அவர்கள் ஆழமாக யோசிச்சு அவருடைய முடிவை மாற்ற வேணும். அது மிக முக்கியம், இந்த இனத்துக்கு மிக முக்கியம். தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்கள், மக்களால் தெரிவு செய்ய பாராளுமன்ற உறுப்பினர்கள் வந்து ஒரு இனவாத ஒரு செயல்பாடுகள் அரசு ஸ்ரீலங்கா அரசு எழுபத்தி ஆறு வருஷங்களுக்கு மேலாக வந்து செய்திருக்கிற ஒரு நிலையிலே இப்படியான விஷயங்களை வந்து விட்டு கொடுக்க கூடாது. ஆகவே அவர் அந்த நிலப்பாட்டை மாற்றணும், அது மிக முக்கியம். ஒரு புரிந்துணர்வுக்கான ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுவதாக இருந்தால் அவர் அதை மாற்றணும். அவர் மாத்துறது அவருக்கும் நல்ல, நிச்சயமாக வந்து இனத்துக்கும் நல்ல.
அது மட்டுமல்ல, இப்ப தெற்குல இருந்து வணக்கத்துக்குரிய தந்தைமார் இங்க வந்திருந்தவர் வந்திருக்கணும். அவையில் வந்து போய் பிக்குவை சந்திக்க சென்ற வேளையில அவர் வந்து தடுத்து திருப்பி அனுப்பப்பட்டிருக்கார். அது சம்பந்தமாக
தடுத்து அனுப்பினதுன்னு சொல்ல முடியாது, இருந்துதான் பார்க்கணும். உரிமையாளரும் போயிருந்தார். போன இடத்துல வந்து அவர் பூசையில வந்து கலந்து கொண்டிருந்த காரணத்தை காட்டி வந்து சற்று நேரத்துக்கு பிற்பாடு வந்து திருப்பி அழைப்பதாக வந்து தான் சொல்லியிருக்காங்க. அவை நாங்கள் இருந்து பார்ப்போம், பொறுத்திருந்து பார்ப்போம்.
அந்த சந்திப்பு நடக்குமா?
அது அங்கே இருக்கிறவர்கிட்ட தான் நீங்கள் போய் கேட்கணும்.
சரி, நன்றி.
ஓகே, நன்றி.